வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. உள்துறையுடன் நேரு மோ நேரடியாக மோதுகிறாரா விஜய்? ஏன்னா இன்றைக்கி வந்து விஜய் அவர்கள் வந்து அமித்ஷாக்கே சவால் விடுறாரா அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி பல விஷயங்கள் நடந்துருக்குது. குறிப்பாக ஒரு விஷயம் நடந்திருக்குது. விஜய் ஏன் இந்த மூவ் பண்ணார்? அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப தெளிவாக இருக்கார். திமுகவை விட நான் தான் பிஜேபி எதுக்குறேன், அதுவும் வந்து துணிச்சலோடு எதுக்குறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாரு. நம்ம புரிஞ்சுக்கலாம். மோடி எதிர்த்திங்கன்னா அவ்வளோதான், அமித்ஷாவை எதிர்த்திங்கன்னா அவ்வளோதான், வீட்டில் இடி சிபிஐ ஏகப்பட்ட பிரச்சனை வரும். சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம் விஜயை, இனிமேல் பாசிசா பாஜகன்னு சிபிஐகிட்ட போயிடுச்சு, மாட்ட போகிறார் விஜய் அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்ம சொன்னோம், இல்லைங்க இனிமையும் பிஜேபியை கடுமையாக எதிர்ப்பார். ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டில் இந்த பிஜேபி எதிர்ப்பை வச்சு தான் திமுக வண்டி ஓடிட்டு இருக்குது. அதில் முதல்ல ஒரு அடி அடிக்கணும், திமுகவுக்கு மரண அடி அடிக்கணும்னா பிஜேபி அடிக்கணும். பிஜேபி அடித்தா திமுக அலறும். இந்த ரெண்டு பேரையும் அடிக்கணும்னா திமுகவையும் திட்டணும், பிஜேபியும் திட்டணும். அப்போ மற்றவங்கெல்லாம் ஆஃப் ஆயிடுவாங்க. இது ரொம்ப விஜய் அவர்கள் ரொம்ப நாசுக்காக பண்ணிகிட்டு இருக்காரு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இன்றைக்கி அவர் தொடர்ந்து மூன்றாவது முறையாக எடுத்த முடிவு சரியா தப்பா அப்படின்னு பெரிய விவாதமே நடந்துட்டு இருக்குது. ஏன்னா உள்துறை அமைச்சகம் அப்படிங்கிறத வந்து பல மாநில முதல்வர்கள் வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் கையாளுவாங்க. பினராயி விஜயனுக்கு காலையில் அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. பினராயி விஜயன் மோடியோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கும்போது இந்த மாதிரி நடக்குது. இன்றைக்கி நடைபெற நாளைக்கு நடைபெற வேண்டிய உள்ளாட்சி தேர்தலில் நம்ம மகாராஷ்டிராவில் தள்ளி வச்சுருக்காங்க மோடிக்காக தேர்தல் ஆணையம். அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய கரண்ட்டு மாதிரி இருக்கக்கூடிய பிஜேபி இந்தியாவை ஆட்டி படைக்குது. அதில் போய் கை வைக்கலாமா, கொஞ்சம் நாசுக்காக நடந்துக்க வேணாமா அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. தொடர்ந்து இன்றைக்கி பிஜேபி திமுக ரெண்டு பேரையும் வீரமாக எதிர்க்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னா அது டிவிகே தான் அப்படிங்கிற மாதிரி உங்கள் கருத்து இருந்ததுன்னா கருத்தில் சொல்லுங்கள். இல்லை இல்லை திமுக தான் பிஜேபியை கடுமையாக எதிர்க்குது, விஜயெல்லாம் பயப்படுவார் அப்படின்னாலும் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். வெகுஜன மக்களாகிய உங்கள் கருத்து ஏற்றுக்கொள்ளப்படும். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. சரி, இப்போ விஜய் என்ன பண்ணார்? பாண்டிச்சேரியில் மூன்றாவது தடவையாக இப்போ விஜய் கட்சியினர் போய் வந்து அனுமதி கேட்குறாங்க. ஏன் பாண்டிச்சேரி ரொம்ப முக்கியம்? பாண்டிச்சேரி உள்துறை அமைச்சகத்தினுடைய நேரடி கண்காணிப்பு இருக்குது. அமித்ஷா இப்போ டெல்லி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமித்ஷா தான். அப்போ அமித்ஷா அவர் அந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் மூணாவது தடவையாக விஜய் கேட்குறாரு. ரெண்டு தடவையாக கேட்டு கொடுக்கல, மூன்றாவது தடவையாக கேட்டு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ விஜய் எப்படி ரியாக்ட் பண்ணுவார்? கோர்ட்டுக்கு போவாரா? கோர்ட்டுக்கு போய் ஒருவேளை வந்து கோர்ட்டுக்கு போனார்னா அதுவும் ஒன்றிய அரசு எதிர்த்து தான். ஏற்கனவே மாநிலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக எதிர்த்தாச்சு. ஸ்ட்ரெயிட்டாக வந்து பிஜேபியை பாசிசம் பாசிசம் சொல்லிட்டு இருந்தார். நேரடியாக பிஜேபி எதிர்ப்பதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, இப்போ வந்து பாண்டிச்சேரியில் போடுறாருப்பா, அங்கே ரங்கசாமி இருக்கார், ஈஸியாக கொடுத்துருவார், பாண்டிச்சேரியில் போட்டு மாசை காமிக்க போகிறாரு அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் விஜய் பண்ணுற ரூட்டெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்குது. என்ன, இப்போ திமுகவுக்கு ஸ்பை இருக்கும்போது அவருக்கும் தெரியாதா பிஜேபி நம்மளை எப்படி பார்க்குதுன்னு? பிஜேபி வழிய வழியை கூப்பிட்டு பார்த்துச்சு, இவர் பிடி கொடுக்குற மாதிரி இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்? சரி, இப்போ வந்து பழனிசாமி அவர்கள் என்ன நினைப்பார்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருப்பார்?
இதோட விஜயோட கூட்டணிக்கு போகலாம். இப்போ செங்கோட்டையன் போயிட்டார். செங்கோட்டையன் சும்மா இருப்பாரா விஜய்கிட்ட? ஐயோ போனீங்கன்னா பழனிசாமி அவ்வளோதாங்க சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? அப்போ செங்கோட்டையனை எடுக்கிறது அப்படிங்கிறது ஓர ஓரளவுக்கு அதிமுக கதவை மூடின மாதிரி தான். அப்போ பழனிசாமி, அமித்ஷா இவங்கெல்லாம் ஏற்கனவே கரூர் விஷயத்தில் விஜய்க்கு ஆதரவாக இருந்தவங்க. அப்படியே பிளேட்டு மாறும். அரசியல் அப்படிங்கும்போது முதல் நாள் ஒன்று, முதல் நாள் வேணாம், முதல் நிமிஷம் ஒன்று பேசுவாங்க, அடுத்த நிமிஷம் ஒன்று பேசுவாங்க. அதுதான் அரசியல். அப்போ விஜய் அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து அனுமதி கேட்டு ஓரளவுக்கு கொடுத்துட்டிங்கன்னா பாண்டிச்சேரியில் தன்னுடைய மாசை காட்டுவார். பாண்டிச்சேரிலையும் தேர்தல் வரப்போகுது, அங்கே பிஜேபி ரங்கசாமி கூட்டணி அதுக்கு வந்து இடைஞ்சலாக இருப்பார் அப்படின்னு பிஜேபி நினைக்கும் ஒன்று. இன்னொன்று, எதுக்கு நம்ம விஜயை வளர்த்தணும், கரெக்டுங்களா? அப்போ என்னுடைய பவரை நான் காட்டுறேன் அப்படின்னு அவர்கள் பல தொல்லைகளை கொடுப்பார்கள். அப்போ அப்படி தொல்லை கொடுத்தாங்கன்னா விஜய் மறுபடியும் வந்து பார்த்தீங்களா தமிழ்நாட்டில் ஒரு பாசிசம் நடக்குது, பாண்டிச்சேரியில் வந்து உள்துறை அமைச்சகம் ஒரு பாசிசமாக நடந்துக்குது அப்படின்னு சொல்லுவாரா? அதுதான் வெகுஜன மக்களின் எண்ணம். நீங்களே நல்லா யோசனை பாருங்களேன். இன்றைக்கி வந்து பிஜேபியை வலுவாக எதிர்க்கக்கூடியவங்க, அதாவது வலுவானா பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியோட எந்த விதத்திலும் சமரசம் இல்லை அப்படின்னு சொல்கிறது. அப்படி யார் சொல்கிறான்னா இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான், நமக்கு தெரிஞ்சு ராகுல் காந்தி தான். இப்போ வந்து மம்தா பானர்ஜி சொல்லலாம். ரெண்டாவது திமுக எதுக்கு தான் நம்ம கேட்டிங்கன்னா, திமுக வந்து பாலுக்கும் காவல் பூனைக்கும் காவல்ங்கிற மாதிரி இவங்க எதுக்குற மாதிரி எதுக்குவாங்க, ஆனால் இவர் அவர்கிட்டே போய் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவர் போய் சந்திச்சுட்டு வருவாங்க. இது இந்த மாதிரியான அரசியல். ஆனால் விஜய் அவர்களுக்கு வந்து இன்றைக்கி எப்பயுமே ஒரு துணிச்சலாக ஒரு முடிவு எடுத்தால் ஹை ரிஸ்க் ஹை கெயின், அவ்வளோதான். விஜய் துணிச்சலான முடிவு எப்போ எடுத்தார்? நல்லா யோசனை பாருங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் வந்து பேரே சொல்ல மாட்டுறாரு. என்னங்க அது, ஃபஸ்ட்டு மாநாட்டெல்லாம் பார்த்தா பேரே சொல்லலை. ஸ்டாலின் இப்போ ஸ்டாலின் சொல்ல மாட்டுறாரு, இந்த பக்கம் பார்த்தா மோடின்னு சொல்ல மாட்டுறாரு, பயப்படுறாரு. ஸ்ட்ரெயிட்டாக பேரை சொல்லுங்கள் சார், எல்லாரும் கேட்டாங்க. அடுத்த கூட்டத்தில் சொன்னார், அவர்களே மோடி அவர்களே ஸ்டாலின் அவர்களே அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். என்னப்பா அது பயப்படவே இல்லாமல் மோடி அவர்களேங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். அது பாசிச பாஜகன்னு சொல்லிட்டாரு. அப்போ பிஜேபிக்காரங்களுக்கு புரியல, என்ன அது, இது ரொம்ப ஓவராக தான் போகுதா போகிறாரோ, இது ரொம்ப தப்பாச்சே அப்படின்னு பிஜேபி மேலிடம் எப்படி விட்டுரும்? இப்போ ஆர்எஸ்எஸ் எப்படி நினைக்கும் விஜயை? புதுசாக ஒரு கிறிஸ்துவத்துலேருந்து ஒருத்தர் வராரு, தமிழ்நாட்டை நம்ம ஆட்சியை பிடிக்கலான்ட்டு இருந்தால் இவர் யாருப்பா நடுவில் வராரு? இந்தியா ஃபுல்லாக நம்ம கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கோம், இவர் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? அப்போ பிஜேபியுடைய ஃபார்முலா என்ன? முதல்ல வளைச்சி பார்ப்போம், வலையிலைன்னா அதுக்கப்புறம் ஒடிச்சு பார்ப்போம். இதுதான் பிஜேபியுடைய எல்லா மாநிலத்திலும் இப்படி தான் பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்ணலாம்? பவன் கல்யாணம் விட்டு நிறைய பேர் விட்டு பேச வச்சாச்சு, ஒன்றும் வழி இல்லை. என்ன பண்ணலாம் அப்போ? சரி, அப்போ அமைதியாக இருப்போம். ஏன்? நமக்கு டார்கெட் திமுக தான். திமுக ஒழியணுங்கிறது தான் நம்ம டார்கெட். அப்படி இல்லைன்னா கூட திராவிட கட்சியில் ஏதோ ஒரு கட்சி ஒழியணும். அப்போ விஜய் என்ன பண்ணுவார், யார் ஓட்டை பிரிப்பாருன்னு தெரியாதவரை டிஸ்டர்பே பண்ண வேணாம், திமுக உடைச்சல் கொடுப்போம் கரூர் சம்பவத்தை வச்சு, அப்படி தான் நினச்சாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் நாள் ஆக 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 அவருக்கான அந்த வாக்கு சதவீதம் அதிகரிக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே க தமிழ்நாட்டில் பரவாயில்ல, பாண்டிச்சேரியில் வந்து கை வைக்கிறாரு. அப்போ அங்கே அவருக்கு ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போடு, கோட்டுக்கிட்ட அலையுங்க, அவ்வளோதான். அப்போ விஜய் என்ன பண்ண போகிறாரு? எதிர்த்து வந்து உள்துறை அமைச்சகமும் நம்மளை வஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்ல போகிறாரா இல்லையா? திமுக அதை பார்த்துட்டு இருக்குது. ஐயோ உள்துறை அமைச்சகம் அப்படின்னு ஒரு பேசவே கூடாது, பிஜேபி எதிர்த்துடக்கூடாது திமுகவோட எண்ணம். ஏன் பிஜேபி எதிர்த்துட்டா அப்போ விஜய் கட்சிக்காரர் என்ன சொல்லுவாங்க? ஏம்பா தமிழ்நாட்டில் அனுமதி கொடுக்கலன்னு சொல்லி நாங்கள் திமுகவை திட்டினோம், பாண்டிச்சேரியில் அனுமதி கொடுக்கலன்னா பிஜேபி வந்து பயந்துருவோம்னு சொன்னீங்க, பயந்தமா? விஜய் ஒருவேளை பிஜேபி எதுக்கலைன்னா திமுக என்ன சொல்லணும்? பார்த்தீங்களா நாங்கள் அனுமதி கொடுக்கல, பாண்டிச்சேரியில் போனோடனே உள்துறை அமைச்சகம் அனுமதி கொடுத்துச்சா, ஏன் கொடுக்கல? அங்கே பிஜேபி எதுக்க வேண்டியதானே அவர் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அனுமதி ஒருவேளை விஜய்க்கு முதல் தடவையே கொடுத்துருந்தா இதே திமுக என்ன சொல்லணும்? பார்த்தீங்களா நாங்கள் சொன்னோம்ல பிஜேபியுடைய பி டீம்னு கரெக்டாக அனுமதி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா அப்படிம்பாங்க. அப்போ விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவாக கை நோத்திட்டு இருக்கிறத உன்னோட மூணாவது தடவையாக அவர் வந்து போய் ரோட் ஷோக்கு அனுமதி கேட்டது அப்படின்னா இப்போ மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க? உள்ள பக்கத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, ஆனால் ரெண்டு தடவை நம்ம அனுமதி கேட்டோம் கொடுக்கல, மூணாவது தடவை அனுமதி கேட்கறது அப்படிங்கிறது கரண்டில் கை வைக்கிற மாதிரி அமித்ஷாவை நேரடியாக கோவப்படுத்துவது அவருடைய டிபார்ட்மெண்ட். அப்போ அந்த மாதிரி ஒரு கோபம் இப்போதைக்கு நமக்கு தேவையா? பிஜேபி தமிழ்நாட்டில் இல்லை, அதை போய் நம்ம ஏன் அடிக்கணும்? தேவையில்லாமல் நம்ம திமுக மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம், அவங்க கொடுக்கும்போது கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். விஜய் என்ன யோசிச்சிருப்பார்? ரெண்டு விதமாக யோசிக்கலாம். என்ன, சரி இவங்க சொல்கிறதெல்லாம் சரிட்டு அப்படியே அமைதியாக விட்டுருக்கலாம். ரெண்டாவது என்ன பண்ணலாம்? இல்லைங்க மூணாவது தடவையாக கொடுப்பா, கொடுத்துட்டு எப்போ கொடுக்குறான்னு பார்ப்போம், அப்படி இல்லைன்னா நீதிமன்றம் போவோம், நீதிமன்றம் போயிட்டு வெளியில் வந்து வக்கீலை சொல்ல சொல்லுங்கள். என்ன சொல்லணும்? பாருங்கள் பாசிச பாஜக எங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டேது சொல்ல சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் கொடுக்குறீங்க ஏன் கொடுக்கல சொல்ல சொல்லுங்கள். அப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்க, எப்படி தமிழ்நாட்டையும் வஞ்சிக்கிறாங்க பாண்டிச்சேரியிலையும் வஞ்சிக்கிறாங்கங்கிற டோனை எடுத்தால் நம்ம ஜெயிக்க முடியும்னு அவர் நம்புகிறார். உண்மையிலே தமிழ்நாட்டில் இந்த வாதம்ங்கிறது எடுபடும். ஏன் திமுக திமுகவுக்கு என்ன ஒரு கவலைன்னா, பிஜேபியை கடுமையாக ஒருவேளை விஜய் விஜய் எதிர்த்தாருன்னா ஒன்று வேணாம், விஜய் வெளில வந்துட்டு பாருங்கள் தமிழ்நாட்டுக்கு இவங்க நிதி கொடுக்க மாட்டாங்க, மழை நிவாரணம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய திமுகவுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். திமுகவில் இருக்கவங்க மேலே இடி கேஸ் இருக்குது, என் மேலே ஒரு கேஸும் இல்லை, என்ன என்ன பண்ண முடியும்? இவ்வளோ இத்தனை கோடி மக்கள் நான் நேர்மையாக வந்திருக்கிறேன், ஏன் பண்ண சொல்லுங்க பாப்பா என்ன அப்படின்னு. இந்த எப்பயுமே ஜெயலலிதா அம்மாவை ஏன் வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா மோடியா லேடியா எதிர்த்தாலும் யா அதாவது ஒரு அளவுக்கு மீறி எதுக்கிறது. இன்றைக்கி இந்த விஜய்கிட்ட அந்த தைரியம் இல்லை, அதெல்லாம் ஜெயலலிதா மாதிரிலாம் பண்ண முடியாதுங்க அவர் அப்படின்லாம் சொல்லும்போது அவருடைய நடவடிக்கைலாம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாலின் அங்கிள்னு சொல்கிற ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா மெது மெதுவாக அவருடைய அட்டாக் அதிகமாகிட்டே இருக்குது. படத்தில் முதல்ல ட்ரெய்லர் போடுவாங்க, அதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சர், ஃபஸ்ட்டு சிங்கிள், ரெண்டாவது சிங்கிள், அந்த மாதிரி லைட் லைட்டாக ஆரம்பித்து இப்போ ஸ்ட்ராங் ஆகிட்டார். அவர் ஒரு கணக்கு போட்டுட்ருக்கார். என்ன, தமிழ்நாடு மக்கள் இன்றைக்கி டிவிக்கே வாட்ச் பண்ணுறாங்க. எப்படி வாட்ச் பண்ணுறாங்க? விஜய் வருவாருங்க, பட் வருவார் இருந்தாலும் கொஞ்சம் பயந்த மாதிரி தெரியுதே கரூர் சம்பவத்தில். இப்போ கரூரில் அஜய் ரோஸ்திக்கு விசாரிச்சுட்டு இருக்கார். இந்த டைமில் விஜய் மூணு தடவை அப்படி கொடுத்தாங்க, மூணு தடவையும் நிராகரிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, தமிழ்நாட்டிலையும் நம்மளை உள்ளோட மாட்டுறாங்க, பாண்டிச்சேரிலையும் பாசிசமும் உள்ளோட மாட்டேது, பாயாசமும் உள்ளோட மாட்டேது. மக்களே, இவங்க ரெண்டு பேரையும் நம்ம விரட்டி அடிக்க போகிறோம் அப்படின்னு பேச ஆரம்பித்தா அது எந்த அளவுக்கு இம்பேக்ட் வரும்? விஜய்க்கு பெரிய அளவுக்கு கெயின் கொடுக்கும். இல்லை இன்னொன்று சொல்கிறாங்க, விஜய் வந்து முடக்கி என்ன முடக்க முடியும் விஜய்? நீங்களே கொஞ்சம் யோசிங்க பொலிட்டிக்கலாக. இப்போ விஜய் யாராவது தொட்டால் அதனுடைய நிலைமை என்ன நீங்களே சொல்லுங்களேன். இன்னொன்று, விஜயை தொட முடியுமானா பிஜேபி நினச்சா எதை வேணால் பண்ணும். அவர் கூட இருக்கவங்க, அவர் பாதுகாப்புக்கு இதுக்காப்பு எல்லாம் இன்றைக்கி சென்ட்ரல் தான் கொடுத்துட்ருக்குது. பிஜேபி எதையும் பண்ணும். ஸ்டேட்டும் சென்ட்ரலும் நினச்சா உங்களை எந்த அளவுக்கு அடக்குமுறை பண்ணுமோ அந்த அளவுக்குலாம் அடக்குமுறை பண்ணுவாங்க. இப்போ மம்தா பானர்ஜி ஆண்டுட்டு இருக்காங்க, அங்கே வந்து சென்ட்ரல் ஃபோர்ஸ் இறக்கி அங்கே இருக்கக்கூடிய டிஜிபி அரெஸ்ட் பண்ண சுத்து போட்டாரா இல்லையா மோடி? ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய டிஜிபியை அரெஸ்ட் பண்ண சென்ட்ரல் படை வருது, வரலாறு. உடனே மம்தா என்ன பண்ணாங்க? பயந்தாங்களா? அவங்க என்ன பண்ணாங்க? மாநில போலீஸை வச்சு அந்த போலீஸை சுத்து போட்டாங்க. நடந்துச்சா இல்லையா? கடைசியாக பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி அதுக்கப்புறம் சட்டம் பிரச்சனை ஆயிருங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த டிஜிபியை வேற ஒரு பொறுப்புக்கு போட்டாங்க, அரெஸ்ட் பண்ண விடலை. இதான் மம்தா. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன யோசிப்பாங்க, என்னப்பா அது? நான் கொல்கத்தா அடிக்கடி போகிறதுனால சொல்கிறேன், அவங்க அடிக்கடி கொல்கத்தாவில் சொல்லுவாங்க, எங்கள் அம்மா மாதிரிலாம் இல்லைங்க, அவங்க அலற விட்டுருவாங்க மோடி, ஆயிரம் இருந்தாலும் மம்தா பானர்ஜிட்ட நிற்க முடியாது. அப்போ மக்களுக்கு பரவாயில்லப்பா, மோடியை வலிமையாக எதுக்கக்கூடிய ஒரு ஆள் தான் நமக்கு தேவை. இன்றைக்கி இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்கள் என்ன நினைப்பாங்க, மோடியை கடுமையாக எதுக்கக்கூடிய ஒருத்தர் வேணும். சரி, விஜய் இருப்பாரா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது மோடி அவர்களே அப்படின்னு ஆரம்பித்தாரா, எதிர்த்துருவார் பொழுதேப்பா. அதுக்கப்புறம் அவருடைய தொடர்ந்து செயல்பாடுகள் பார்த்தா பிஜேபிகிட்ட போகிற மாதிரி இல்லை. ஆனால் பிஜேபிகிட்ட போயிடுவார்னு திருமாவளவன்லேருந்து எல்லாருமே சொல்லும்போது ஒருவேளை போனாலும் போயிடுவாரோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இன்றைக்கி உள்துறையை சவால் விட்டார் என்றால் திமுக வேலரும், என்னடா அது ஸ்ட்ரெயிட்டாக உள்துறையை சவால் விடுறாரு, ஏன்? இவங்க திமுக வந்து எலெக்ஷன் வந்தால் தான் மோடியை திட்டுவாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்களுடைய போய் வந்து சொல்லுவாங்க. எலெக்ஷன் வ வரும்போது ஒன்றியம் ஒன்றியம்பாங்க, எலெக்ஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் மோடியோட போய் ஒவ்வொரு இந்த சிரிச்சுக்கிட்டு போஸ் கொடுக்கறது பார்த்துருப்பீங்க நீங்கள். உதயநிதி அவர்கள் துணை முதல்வராகிறதுக்கு முன்னாடி மோடியை போய் சந்தித்தது. இது எந்த அரசியல் அப்படின்னா, எலெக்ஷன் வந்தால் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க, எலெக்ஷன் இல்லைன்னா உங்களுக்குள்ள ஒரு டீலிங் இருக்கும். கடந்த முறை நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போய் ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை மண்ட மண்ட மைய மண்டபத்தில் ஐயா ஸ்டாலின் சந்தித்தார், உண்டா இல்லையா? அப்போ இவர்களுக்குள்ள ஒரு டீலிங் இருக்குதுன்னு மக்களுக்கு தெரியும். ஆனால் டீலிங் இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று எதிர்த்துட்டு இருக்காருங்கன்னு நினச்சாங்க. அவங்க என்ன இங்கே எதுக்கிறது, நான் எதுக்குறேன் பாருங்க, நான் வரேன், ரெண்டு பேரும் எப் எப்பயுமே இந்த ரெண்டு பேரோட கூட்டணி வரமாட்டாங்க அப்படின்னு ரொம்ப அழுத்தமாக ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் அவ்வளோ எதிர்ப்பு இருக்குது இன்றைக்கி. அந்த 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 எதிர்ப்பை அறுவடை செய்யக்கூடிய ஒரு ஒரு ஒரே ஒரு கட்சியாக திமுக இருக்குது. வேறு யாராவது அறுவடை பண்ண முடியுமா? அதை உடைக்கிறார். அந்த எதிர்ப்பு ஓட்டுகள் நமக்கு வரணும். பிஜேபி எதிர்ப்புனா டிவிகேக்கு தான் போடணும். அதுக்கு என்ன, நாம் வலிமையாக வேண்டும். எப்படி வலிமையாக வேண்டும்? நம்மளுடைய சொல்லால் செயலால் வலிமையாக வேண்டும். அந்த செயலை அழுத்தி சொல்லணும். நீங்களே சொல்லுங்களேன். இப்போ நிறைய பேர் சொல்கிறதுக்கு சொன்னால் அதிமுக பிஜேபி கூட போனால் விஜய் ஜெயிப்பார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கிரெடிபிலிட்டி போயிடும். என்ன வரும், என்னங்க நேற்று வரைக்கும் பிஜேபி பிஜேபி பாசிசம்னாரு, டக்குன்னு அவங்ககிட்ட போய் சேர்ந்துட்டார். திமுக சொல்கிறது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி போயிடும். இத்தனை கோடி ரசிகர்களை கொண்டு போய் அந்த பிஜேபிக்கு பூஜா தூக்குறதுக்காக நினைப்பார் அவர். நம்ம ஏற்கனவே சொன்னோம், இல்லைங்க விஜய் வந்து பிஜேபியோட போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, எந்த சமரசத்துக்கும் தயார், திமுகவோட திமுகவை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பிஜேபியோட போவார்னு ஒரு எண்ணம் இருந்தது. அவரு வேற ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கார். முதல்ல அதிமுக அதெல்லாம் ஒரு கூட்டணி இருந்து இப்போ ரொம்ப முடிவு பண்ணிட்டார், எல்லா டோ டோரும் க்ளோஸ், நம்ம தலைமையில் ஒரு அணி அமைப்போம், பிஜேபியை கடுமையாக எதிர்ப்போம். அதனுடைய ட்ரெய்லர் தான் இதுன்னு நினைக்கிறோம். அநேகமாக அடுத்து வரக்கூடிய காலங்கள் ஏன்னா எப்படி காயை நவுத்த போகிறாருன்னு தெரில. ஆனாலும் விஜய் இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா பிஜேபி அப்படிங்கிறது கட்சி சாதாரணமான கட்சி அல்ல, இந்தியாவை ஆட்டி படைக்கக்கூடிய கட்சி. அப்படிங்கும்போது விஜய் அவர்களை இந்த ஒரு விஷயம் இல்லை, பல விஷயங்கள் இருக்குது. விஜய் கூட இருக்கவங்க மேலே ஜிஎஸ்டி நிறைய பண்ணுவாங்க அவங்க. அப்போ இதெல்லாம் தெரியாமல் அவர் காலை விட்டுருக்க மாட்டார். ஏதோ ஒரு கணக்கு அவருக்கும் போட்டிருப்பார்ல, கணக்கு இல்லாமையே வருவாங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், விஜய் இந்த தேர்தலை ரொம்ப சீரியஸாக அணுகிறார். மிஸ்டர் கிளீன் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் சொல்கிறாங்க, எப்படிங்க மிஸ்டர் கிளீன் சொல்லுவீங்க, ஆதவ அர்ஜுனாவுக்கு மார்ட்டின் காசு, செங்கோட்டையன் மேலே ஊழல் வழக்கு இல்லையா, அவர் மேலே இல்லையான்ட்டு. நம்ம என்ன சொன்னோம், விஜய் மிஸ்டர் கிளீன் தலைவர். ஒரு கட்சி தலை சரியாக இருந்தால் தான் கீழே இருக்கவங்க சரியாக இருப்பாங்க. தலை சரியாக மேலே வந்து முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா இவங்கெல்லாம் ஒழுங்காக வேலை செய்ய வைப்பாரா இல்லையா? இப்போ மக்கள் நினைக்கிறாங்க விஜய் வந்தால் ஒரு நேர்மையான ஆட்சி கொடுக்க முடியும். ஒருத்தர் இன்னொருத்தர் யார் வந்தாலும் நேர்மையான ஆட்சி கொடுக்க முடியாதுப்பா. அப்போ யார் வந்தாலும் நேர்மையான ஆட்சி கொடுக்க முடியாது தான். ஆனால் ஒரு தலைவர் அப்படிங்கிறது ஊழல் செய்யாதவராக இருந்தால் ஓரளவுக்காவது திருந்தும் இல்லையா? மக்கள் எதிர்பார்க்குறாங்க ஒரு நல்ல தலைவரை. மறுபடியும் சொல்கிறோம், விஜய் நாளைக்கே சிஎம் வரணும், பழனிசாமி வந்து சிஎம் வரணும், ஸ்டாலின் சும்மா சிஎம் ஆனால் எப்பயுமே சொல்லு. காலம் அப்படிங்கிறது வந்து யாருக்காகவும் காத்திருக்காது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருப்பார், அதில் மாற்று கருத்தே இல்லை. நம்ம தொடர்ந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பழனிசாமியோடைய செய்தியும் சொல்லுவோம், விஜயோடைய செய்தியும் சொல்லுவோம். எதிர்க்கட்சிகள் வலிமையாகிட்டு இருக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும். திமுக ஆட்சி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல என்னுடைய கருத்தில் உடன்பாடு இல்லை. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.